சார் வணக்கம் சார், Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. அது சொல்றது பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு வந்து ஷாப் வீடியோ போட போகிறேன். நிறைய வண்டி என்ன ரேட்டு என்ன மாடல்னு சொல்ல போகிறேன். அந்த லாஸ்ட்டில் அப்படியே காட்டணும், அப்படியே சுற்றி காட்டணும், அப்படியே அப்படியே காட்டு. அது பாருங்க ஃபுல்லாக அப்படியே அப்படியே சுற்றி காட்டு, அப்படியே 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 காட்டு, அப்படியே திருப்பி காட்டு. என்ன பாரு, அப்படியே திருப்பி காட்டு, அப்படியே ஃபோன் இப்படி காட்டு, அப்படியே அப்படியே சுற்றி காட்டு, சும்மா காட்டு, ஓவரில் காட்டு. பாருங்க நிறைய வண்டி இருக்குது. நாளைக்கு என்ன மாடல்னா ரேட்டுன்னு மொத்த வண்டி நான் சொல்ல போகிறேன். நாளைக்கு ஷாப் வீடியோ போட போகிறேன். அதை சொல்கிறதுக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள். நமது வந்து புதுசாக இடம் வந்து போட்டிருக்கேன். அதாவது வந்து ப நம்ம இடத்துக்கு வர போகிற சொல்லிக்கிறேன். நான் நேற்று விநாயகர் சதுர்த்தினால ஒரு சில வந்திருக்கிறோம். இன்னும் சுண்ணாம்பெல்லாம் அடித்து கொஞ்சம் சர்வீஸ்லாம் வர்றது வரைக்கும் ஒரு நல்ல நாளாக பார்த்து நம்ம வந்து இது பண்ணலான்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் சொல்ல போகிறேன் என்னான்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே ரெண்டு வண்டி வச்சு அந்த விற்று கொடுன்னு பாருங்கள். நமது இடம் பார்த்தினாக்கா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தினாக்கா நம்ம முதல்ல ட்ரிபிள் எஸ் காலேஜ் சொல்லியிருந்தோம்னா இப்போ வந்து குளோபல் காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்குது. அதாவது குளோபல் ஸ்கூலு, அதாவது வேப்பூர் பஞ்சாயத்து. வேப்பூர் பஞ்சாயத்துனா வேப்பூர் குளோபல் ஸ்கூல்னு கேளுங்க. நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்தோன்னா வேப்பூர் குளோ குளோபல் ஸ்கூல் சொன்ன
சார் Ranipet low budget குட்டி பண்ணி பேசுகிற பாருங்க. எல்லாரும் லொக்கேஷன் கேட்டிருந்தீங்க, அதே மாதிரி லொக்கேஷன் சொல்கிறேன் பாருங்க. அங்கிள் ஆண்டி பாருங்க பாருங்க ஆற்காடு பைபாஸ் பெட்ரோல் பேங்க் அங்கே இருக்கு பாருங்க. அது இருக்கு பாருங்க பெட்ரோல் பேங்க்கு பாருங்க.
பாருங்க. இது ஆற்காடு பைபாஸ். நம்ம சென்னையிலேருந்து வர்றது இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல தான் வந்து இறங்குவாங்க. இறங்கணும் வந்து பாருங்க, இருக்கு பாருங்க இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு. யார் வந்தாலும் ஆற்காடு சென்னையிலேருந்து வரவங்க வந்து ஆற்காடு பைபாஸ் இங்கே தான் வந்து இறங்கும் பஸ்ஸு. அப்படியே நடந்து வாங்க. பஸ் இறங்கின உடனே கிட்டுங்க. ஆ இப்படி போனால் நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு போய் இப்போ நம்ம போக தேவையில்ல. அதாவது விழுப்புரம் திருச்சிருந்து வரவங்க இந்த வழியே வரணும். பஸ் ஸ்டாண்டு விட்டு இறங்கி ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு இறங்கி வரணும். இப்படியே நேரம் இப்படி நடந்து வந்தீங்கன்னாக்கா விஜிஆர் மகால்னு சொல்லிட்டு பாருங்க. மேலே காட்டு விஜிஆர் மகால். ம் இதான் விஜிஆர் மகால்.
ஸ்டார்ட்.
பாருங்க லெஃப்ட் சைடு வந்து பிரிட்ஜு கட்டின்னு இருப்பாங்க, பிரிட்ஜு கட்டிருப்பாங்க. இப்போ வந்து புதுசாக கட்டான இப்போ தான் ரூட்டே நம்மளுக்கு. அப்படியே வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடில் சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க. சித்ரா காபி பார் நம்மளுக்கு சித்ரா காபி பார் டீ கடை. இது வந்து பழைய ஆஃபீஸ், திருச்செந்தூர் காசு ஆஃபீஸ் தான். நேராக வாங்க. இங்கிருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவு. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆட்டோ ஸ்டாண்ட் வந்து இறங்குனீங்கனாக்கா ஆட்டோ வச்சு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா வச்சு இறங்கிடுவாங்க.
ஹோட்டல் பாருங்க.
இது பாருங்க பஞ்சாபி தாபா ஹோட்டலு. இந்த பஞ்சாபி ஹோட்டல் தாண்டினோடனே அப்படியே நேராக வாங்க.
நேரா வந்தா சேர்வாரி.
அதில் வரேன்.
இது கருப்பட்டி காப்பி. எப்பவுமே நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. ஆற்காடுலேருந்து வந்தவங்க மதுரை, சேலம் எல்லாம் வந்தீங்கன்னாக்கா அனுஜி டைல்ஸ் எங்க கேட்டாலும் யார்கிட்ட சொல்லுவாங்க பாருங்க, அனுஜி டைல்ஸு. ஏன்னா அனுஜி டைல்ஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸு பாருங்க, அனுஜி டைல்ஸ் கடை எதிர்க்கு பார்த்தீங்கன்னா ஹெச்பி பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்ல. நமது இந்த பக்கம் திருச்சி, சேலம், கன்னியாகுமரி, அது பார்த்தீங்கன்னாக்கா பட்டுக்கோட்டை அப்படி வரவங்க வந்து ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துனாக்கா அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம். அதே மாதிரி சென்னை நான் காட்சி லொக்கேஷன் அங்கேருந்து வரவங்க வந்து இப்படி வந்துடலாம். இப்படி வந்து வரீங்கன்னாக்கா வேலூர் வந்து இந்த பக்கம் வரணும் ராட்டு. இது பாருங்க, இந்த குளோபல் ஸ்கூலு, நம்ம குட்டிமணி படிக்கிற ஸ்கூலு தான் குளோபல் வந்து ஸ்கூலு. அப்படியே வந்துனாக்கா இதாங்க குளோபல் ஸ்கூல் நம்மளது இடம். இந்த குளோபல் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிர்க்கே ஆப்போசிட் நம்மளுது. இது பாருங்க, இதை கட்டாவது பாருங்க, இதுல நம்மளது ஆஃபீஸ் தான். இது உள்ள நேராக வந்துருக்கு.
ஓகே பாருங்க, திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். இந்த பாருங்க ஆஃபீஸு பாருங்க. ஆ ம்
நம்மளது இதுதான் ஆஃபீஸு. நேராக வந்தாச்சு.
பாருங்க, இவ்வளோ நிறைய கார் வந்திருக்கு. நீங்களும் வாங்க, நிறைய கார் வந்திருக்கு அங்கிள் ஆண்டி. நீங்களும் வாங்க. டெம்போ ட்ராவல்லேருந்து எல்லாமே வந்திருக்கு. எல்லாமே சேல்ஸு தான். ஷாப் வீடியோ போட்டு வர பிரிப்பா பாருங்கள். சேனலை சப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் நாங்கள் போகிற லைவ் வரோம் அங்கிள் ஆண்டி. கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி வணக்கம். வண்டி காட்டிட்டேன் பாருங்கள். பாருங்கள், லோ பட்ஜெட்டில் வேகனரு எல்லா வேகனரும் வந்திருக்கு. லோ பட்ஜெட் கார்லாம் ஒரு ஒன் ஒரு ரூபாய்க்கு மேலெல்லாம் இங்கே நிறுத்திருக்கோம் அங்கிள். அப்புறம் ஒரு ரூபாய்க்கு கீழெல்லாம் இங்கே மூணு வண்டி இருக்குது. ஸ்பார்க்கு, ஜென்னு, ஆல்டோ. அப்புறம் இந்த வண்டி பாருங்கள், இந்த வண்டி ஒரு லட்சத்தி எண்பதாயிரன்றாங்க. இதெல்லாம் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரன்றாங்க. பெரியப்பா ஷாப் வீடியோ போடுவார். ரெண்டே வண்டி வந்திருக்கு. ஸ்கார்பியோ ஒன்று வருது. இது இருக்கிற ஸ்கார்பியோ பாருங்கள். நன்றி நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
திருச்செந்தூர் முருகன் காசு நம்ம இடம். பெரிய போர்டுலாம் வருது. நாளைக்கு ஒன்று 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 வேலை எனக்கு ஆகிட்டு ஆயுத பூஜையில் நான் பண்ணலாம்னு ஐடியா பண்ணிக்கிறேன். அப்போ வந்து எல்லாத்துக்கும் இது பண்ணலாம்னு சொல்லிக்கிறேன். என்னான்னு சொல்லிட்டு நாளைக்கு இந்த ஷாப் வீடியோ சொல்கிறேன். நாளைக்கு சிறப்பானதாக நான் பண்ணிட்டேன்னு சொல்கிறேன். அதுக்குள்ள வண்டி பற்றி சொல்கிறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, பதிமூணு ரிஜிஸ்டரு, ரெண்டு owner, WagonR, top end model, A C, power steering, power window, சென்ட்ரலாக கிள. கஸ்டமர் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்டு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. மூணே கால் ரூபா ஃபைனல் சொல்லிக்கிறாங்க. சார் அவ்வளோ போவான்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக மூணு லட்சத்தி பத்தாயிரம் சொல்லலாம். கிட்ட வாங்க, மூணு உடச்சி வாங்கி தருவேன்.
அருமையான வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், நல்லாயிருக்கும். இன்டர்லாம் காட்டுறேன். அடுத்து பாருங்கள், ஏ ஸ்டாரு சார், அதுவும் பெட்ரோல் தான், இதுவும் பெட்ரோல் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டரு. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சு கேட்டாங்க. ரெண்டு ஐம்பது ஃபைனல் நிற்கிறாங்க. ஒரு ரெண்டே கால் ரூபா, ரெண்டு பத்து, ரெண்டு ரூபாய்க்கு பண்ணி தரலாம். ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் சுகுராக கொடுக்கலாம். ரெண்டு வண்டி இன்டர்ல காட்டுறேன் பார்த்துங்க. அருமையான வண்டி, ரெண்டு வண்டி வந்துக்குது பாருங்கள். இன்டர் காட்டுறேன் பாருங்கள். குடு குடு. சூப்பராக சார் வண்டி, அருமையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு வண்டி. ஸ்டார்ட் பண்ணி விட்டானா. நாலு tyre, suspension, indicator, light, seat cover எல்லாம் அருமையாக பாருங்கள். செட்டு இருக்குது. வெறும் வந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தான் ஓடி ஓடிக்குது வண்டி. ஸ்டார்ட் பண்ணியா லைட்லாம் போட்டு காட்டு பாருங்க. லைட்லாம் அதிகமாக. இண்டிகேட்டர் போண்ணா, இண்டிகேட்டர் போடு. வைப்பரு, இண்டிகேட்டரு, பேண்ட் ஓப்பன் பண்ணது பாருங்க. நாலும் பவர் விண்டோ தான். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது இதுலையே. இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். பேட்டரிலாம் அருமையாக இருக்கு பாருங்க. பெட்ரோல் இன்ஜினு. இந்த கவுல் பேனல்லாம் ஒரிஜினலாக இருக்கும் பாருங்க. இண்டிகேட்டர்லாம் சூப்பராக வேலை செய்து பாருங்க. ஹெட்லைட் ஹெட்லைட் போட்டு விடு. போட்டியா? ஆ, ஹெட்லைட் நம்பர் அருமையாக இருக்கு. போட்டு மூடிட்டு இது ஆஃப் பண்ண, இது ஸ்டார்ட் பண்ணு. ம் இதுவும் சூப்பராக சார் வண்டி. ஏ ஸ்டாரு. இதெல்லாம் மைலேஜ்லாம் செம்மையாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் இதுவும் இருபது கொடுக்கும், இதுவும் கொடுக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கம்பெனி. இதுவும் சுசுகி கம்பெனி தான். ரெண்டுமே மாருதி பிராண்டு தான். ரெண்டு ஹெட்லைட் டூமு எல்லாமே நல்லாயிருக்கும் வண்டி. அவுட்லுக்கெலாம் பக்கா பண்ணிக்கிறாங்க. உள்ள seat cover, touch screen set இருக்குது அதில். பேண்ட் ஓப்பன் பண்ணு. சூப்பராக பாரு சார் வண்டி. இன்ஜினு, பேட்ரி, சஸ்பென்சரு, ஆயில் போக அடிக்கிறதில்ல. இதுவும் சுசுகி கம்பெனி தான். இது இன்ஜின் சேஸ் நம்பர்லாம் பக்காவாக இருக்கும். வண்டி ஆஃப் பண்ணிக்கோ. இப்போ ரெட் லைட் ரூம்லாம் சூப்பராக பாரு. லைட் லைட்லாம் அருமையாக இருக்கும். இண்டிகேட்டர்லாம் பக்காவாக இருக்கு பாருங்க. நாளைக்கு காலைல எல்லாமே ஓவர்லைன் காட்டுற பாருங்க. வண்டி நிறைய வண்டி வந்துக்குது. ஃபுல்லாக நிறைய வண்டி வந்துக்குது. இன்னும் நாளைக்கு வந்து நிறைய வண்டி வருது. ஒரு ஷாப் வீடியோ போடுறேன் பாருங்கள். இது டெம்போட்டாவில் நம்மது ஓனிஸ். இது இது சேல்ஸ் இல்லை இது.